அத்திப்பழத்தின் நன்மைகளை பற்றி அறியலாம். இதில் நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், calcium, phosphorus, magnesium, vitamin B6 மற்றும் விட்டமின் K போன்ற அதிக சத்துக்கள் உள்ளது. அத்திப்பழம் இரத்த சர்க்கரையின் அளவை சமநிலைப்படுத்துகிறது. எலும்புகளை வலுவாக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. இப்பழத்தில் சாப்பிடுவதினால் இரத்தச்சோகை குணமாக்க உதவுகிறது. உடல் எடை குறைக்கவும் உதவுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். யார் யார் தவிர்க்க வேண்டும்? நீரிழிவு நோயாளிகள் அத்திப்பழம் அதிகளவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது இரத்த சர்க்கரையின் அளவை அதிகரிக்கலாம். ஒவ்வாமை உள்ளவர்கள். இப்பழத்தில் பிராஸ்டோஸ் உள்ளது. இது செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அறுவை சிகிச்சைக்கு பிறகு அத்திப்பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் வயிற்றில் இரத்தப்போக்கை ஏற்படுத்தலாம். அத்திப்பழ குளவிகள் மகரந்த சேர்க்கையில் ஈடுபடுவதனால் சில சைவ உணவை கடைபிடிப்பவர்கள் இதை தவிர்க்கலாம்.